ஹாய் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sowmiya's kitchen. இது வியாழக்கிழமைப்பா, மதியம் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். சுட சுட வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிட்டுருக்குது. பொரிச்சு வச்சுருக்கோம் வாழைக்காய் வறுவல், சுட சுட சாதம், பச்சை பயிர் கடையிலப்பா மிளகா பொரிச்சு கொட்டி பச்சை பயிர் கடைஞ்சிருக்கேன். சூப்பராக இருக்கும். தக்காளி ரசம். அம்மா வந்திருக்காங்க, உடம்பு சரியில்லாத இருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு பட்டி சாப்பாடு தான் செஞ்சுருக்கோம். வெண்டைக்காய் பொரியல் அவங்களுக்கு, மோர் சிலுப்பி வச்சுருக்கோம், ஊறுகாய். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு. நாங்கள் எல்லோரும் சாப்பிட்லாம். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். புதுசாக எங்கள் சேனல்ஸ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.